காடுவெட்டி குரு இறந்து சில மாதங்கள்லேயே அவரோட பையன், அவரோட பொண்ணு, அவரோட தங்கச்சி, அவரோட அம்மான்னு இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு சில பேட்டிகள்லாம் கொடுத்தாங்க. அவங்களோட கட்சியோட தலைவரும் சரி, அவரோட பையனும் சரி, அவரை எப்படியெல்லாம் டார்ச்சர் பண்ணாங்க, அவரோட ட்ரீட்மெண்ட்டை கடைசி காலத்துல தடுத்தாங்க.
எங்க அண்ணனோட வாழ்க்கையை அழிச்சதும் ஐயா தான். அதே மாதிரி இந்த பிள்ளைங்களோட வாழ்க்கை அழியக்கூடாதுன்னு எங்க அண்ணன் எங்கள்கிட்ட சொல்லிட்டே போனாரு. எல்லாத்துக்குமே அன்புமணி ஐயாவும் காரணம். ட்ரீட்மெண்ட் கொடுக்காம தடுத்தாங்க.
அவர் நினச்சிருந்தா அவர் எப்பயோ கூப்பிட்டு போய் அவர் சிங்கப்பூரில் கூப்பிட்டு போய் வைத்தியம் பார்த்துருக்க முடியும். அதை அவர் செய்ய செய்யல. ஏன்னா அவர் எப்படியாவது செத்து போனால் இவங்க பையன் வளருவாங்க அப்படின்னு ஒரு நோக்கத்தில் எங்கள் அப்பாவை கொன்னுட்டாங்க.
காடுவெட்டி குரு நிஜமாவே எல்லாரையும் சரிசமமா நடத்தினாரு, எல்லா ஜாதியும் ஒண்ணு அப்படின்னு சொல்லியிருந்தாருன்னா இந்த படத்துல ஏன் அதை ஒரு சீன்ல கூட காட்டவே இல்லை, அதை பத்தி ஒரு வசனம் கூட வரவே இல்லை, படம் முழுக்க ஜாதி பெருமை மட்டும் பேசிட்டு சம்பந்தமே இல்லாம எதுக்கு இதெல்லாம் வந்து இன்டர்வியூல சொல்லிட்டு இருக்கீங்க? அப்படி இல்லைன்னா நிஜத்துல மேடையில அவர் பேசினாரே, ஜாதி வெறியோட நிறைய இடங்கள்ல பேசினாரே, அதையாச்சும் படத்துல காட்டணும். நாங்க நினைச்சா இந்த நாட்டையே கொளுத்திடுவோம், ஆனா எங்க ஐயாவோட சொல்லு கட்டுப்பட்டு நாங்க எதுவும் பண்ணாம இருக்கோம் அப்படின்லாம் பேசியிருந்தார் இல்லையா? அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்க படத்துல காட்டியிருக்கணும். ஒண்ணு அவர் நிஜத்துல பேசினதை காட்டியிருக்கணும். அப்படி இல்லைன்னா அவர் இப்படிலாம் இருந்தாரு, எல்லாரையும் சமமா நடத்தினார் அப்படின்னு நீங்க புருடா விட்டீங்க இல்லையா, அதையாவது படத்துல காட்டியிருக்கணும். ரெண்டையுமே காட்டல, அப்புறம் என்ன படம் இது? சரி, இந்த படத்தோட டேரக்டர் சொல்றதெல்லாம் விட்டுடலாம். உண்மையிலேயே காடுவெட்டி குரு அப்படிங்கிறவர் வந்து ஜாதியே பார்க்காத ஒருத்தரா? இல்லவே இல்லை. அது எல்லாருக்குமே தெரியும். ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சில வட மாவட்டங்கள் வந்து ஆறு மாசமா பத்திக்கிட்டு எரிஞ்சது. ஒரு ஜாதி மறுப்பு திருமணம் நடந்தது காரணமா வச்சு தர்மபுரியில மூணு கிராமங்கள்ல இருநூத்தி ஐம்பது தலித் சமூகத்தினரோட வீடுகள் கொளுத்தப்பட்டது. அரசு பேருந்துகளும் தனியார் உடைமைகளும் சேதப்படுத்தப்பட்டது. மிக மோசமான ஒரு ஜாதி கலவரம் அது. அதுக்கு யாருங்க காரணம்? நம்ம ஜாதி பொண்ணை எவனாச்சும் காதலிச்சான் அப்படின்னா அவனை வெட்டணும் அப்படின்னு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இவர் பேசின ஒரு ஜாதி வெறி பேச்சு தான் காரணம், மிக முக்கியமான காரணம் அப்படின்னு எல்லாராலையுமே சொல்லப்பட்டது. அது மட்டும் இல்ல, இந்த ரெண்டாயிரத்தி பன்னெண்டு கலவரத்துக்கு அப்புறம் கூட திரும்பவும் ரெண்டாயிரத்தி பதிமூணுலையும் இதே மாதிரி ரொம்ப மோசமா காட்டமா பேசினாரு. அதுக்காக ரெண்டாயிரத்தி பதிமூணுல தேசிய பாதுகாப்பு சட்டத்திலையும் அரெஸ்ட் ஆனாரு. இதெல்லாம் எங்கேயாச்சும் உங்க படத்துல ஏதாவது ஒரு சீன்ல ஏதாவது ஒரு டயலாகா வச்சிருக்கீங்களா? ஆனா அதுக்கு பதிலா அந்த விஷயத்தை பயங்கரமா குளோரிஃபை பண்ணி கெத்தா காட்டுற மாதிரி ஒரு வசனம் ஒண்ணு வருது. இந்த படத்தோட ட்ரெய்லர்ல பாத்தீங்கன்னா தெரியும். இந்தியாலேயே அஞ்சு முறை வந்து தேசிய பாதுகாப்பு சட்டத்துல அரெஸ்ட் ஆன ஒரே ஒரு ஆள் நான் தான் அப்படின்னு அவர் பெருமையா பேசுற மாதிரி ஒரு வசனம் ஒண்ணு வருது. அதாவது ஜாதி உணர்வை தூண்டுற மாதிரி, ஜாதி கலவரத்தை தூண்டுற மாதிரி பேசி தேசிய பாதுகாப்பு சட்டத்துல ஒருத்தர் அரெஸ்ட் ஆகுறாரு. இதுல என்ன பெருமை இருக்கு? இது எதுக்கு நீங்க கெத்தா காட்டுறீங்க? இது இப்ப நீங்க காட்டுறீங்க அப்படின்னா இந்த படத்தை பார்க்கக்கூடிய இளைஞர்களுக்கும் அந்த சமூகத்தை சேர்ந்த மற்றவங்களுக்கும் நீங்க என்ன சொல்ல ட்ரை பண்றீங்க, அவங்களுக்கு என்ன சொல்லிக் கொடுக்க ட்ரை பண்றீங்க? சரி, காடுவெட்டி குரு அப்படிங்கிறவர் தன்னோட வாழ்நாள் முழுக்க தன்னோட ஜாதிக்காகவே வாழ்ந்தாரு, நிறைய விஷயங்கள் பண்ணாரு, நாடக காதலை எதிர்த்தாரு, பல முறை ஜெயிலுக்கெல்லாம் போனாரு. ஆனா இப்படிப்பட்ட ஒருத்தர் வாழ்நாள் முழுக்க தன்னோட ஜாதிக்காகவே ஜாதி கட்சிக்காகவே வாழ்ந்த ஒருத்தர் அவரோட கடைசி காலகட்டத்திலேயாவது கொஞ்சமாவது நிம்மதியா இருந்தாரா? எந்த கட்சிக்காக எல்லாமே பண்ணாரோ அந்த கட்சி அவரை நல்லா பாத்துக்கிச்சா? அவரை வேணும்னு காப்பாத்தாம விட்டுட்டாங்க அப்படின்னு அவரோட குடும்பத்தினர் சொல்றாங்களே, அவரோட அம்மா அவரோட தங்கச்சி எல்லாம் சொல்றாங்களே, அதையெல்லாம் உங்க படத்துல காட்டியிருக்கீங்களா? காடுவெட்டி குரு இறந்து சில மாதங்கள்லேயே அவரோட பையன், அவரோட பொண்ணு, அவரோட தங்கச்சி, அவரோட அம்மான்னு இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு சில பேட்டிகள்லாம் கொடுத்தாங்க. அந்த பேட்டிகளை அவங்க என்னென்னலாம் சொல்லியிருக்காங்கன்னா, காடுவெட்டி குரு இருந்தார் இல்லையா, அந்த கட்சிக்காரங்க வந்து அவங்களோட கட்சியோட தலைவரும் சரி அவரோட பையனும் சரி, அவரை எப்படியெல்லாம் டார்ச்சர் பண்ணாங்க, அவரோட ட்ரீட்மெண்ட்டை கடைசி காலத்தில் தடுத்தாங்க, அதுக்கப்புறம் அவர் இறந்த பின்னால அவரோட குடும்பத்தினரை, காடுவெட்டியோட குடும்பத்தினரை தாக்குறதுக்கு ஆட்கள்லாம் அனுப்புனாங்க அப்படின்னு நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாங்க.
எங்க அண்ணனோட வாழ்க்கையை அழிச்சதும் ஐயா தான். அதே மாதிரி இந்த பிள்ளைங்களோட வாழ்க்கை அழியக்கூடாதுன்னு எங்க அண்ணன் எங்கள்கிட்ட சொல்லிட்டே போனாரு. எல்லாத்துக்குமே அன்புமணி ஐயாவும் காரணம். ட்ரீட்மெண்ட் கொடுக்காம தடுத்தாங்க. தடுத்து தான் எங்க அண்ணனை இறக்கவும் வச்சாங்க.
ஐயா வந்து இது வரைக்கும் தெய்வமா பார்த்தோம் நாங்க எல்லாருமே எங்க வீட்டுல. ஆனா அவங்க வந்து எங்களுக்கு வந்து இப்படி ஒரு துரோகத்தை செய்வாங்க அப்படின்னு நாங்க கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. வீட்டுல வந்து ஆரம்பிச்சு எங்க அத்தையை அடிக்கிறது, எங்க வீட்டுக்கு வேலையாள் வர விடாம பண்றது, எங்க டிரைவர் அடிச்சு இது மாதிரி பிரச்சனை பண்ணிருக்காங்க இன்னைக்கு கூட. அதெல்லாம் வந்து நாங்க ஐயா இது பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி நாங்க நினைச்சு கூட பார்க்கல. எங்க அப்பாவே இத்தனை வருஷமா கட்சியில வச்சு நல்லா யூஸ் பண்ணாங்க. எங்க அப்பாவே சொன்னாங்க என்கிட்ட, இது மாதிரி யாரையும் நீ நம்பாதப்பா அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. அப்பாவை எவ்வளவு டார்ச்சர் பண்ணாங்கன்னு எங்களுக்கு தான் தெரியும். அவங்க உடம்பு சரியில்லாத இருந்தப்ப கூட அந்த டியூபை கழட்டிட்டு பேசணும், நீங்க பேசுங்க, நாங்க போட்டோ எடுத்து வெளில போடணும், நீங்க நல்லா இருக்கீங்கன்ற மாதிரி நாங்க காட்டினாதான் கட்சிக்கு பிரச்சனை வர்றது அப்படின்னு சொல்லி தான் அவங்க எடுத்து போட்டாங்க.
அது மட்டும் இல்லை, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல திரும்பவும் ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு காடுவெட்டி குருவோட பையன், காடுவெட்டி குருவோட தங்கச்சி எல்லாம் இன்னும் நிறைய விஷயங்களை ரொம்ப விரிவாக பேசுகிறாங்க. காடுவெட்டி குருவோட கடைசி காலகட்டத்தில் அவர் வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்கும்போது அவர் மாஸ்கோட இருக்கிற மாதிரி ஒரு படம் வந்து வெளியே வந்தப்போ, எதுக்கு இந்த மாதிரி ஃபோட்டோவெல்லாம் வெளியே விட்டீங்க, இந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு வெளியே நியூஸ் வந்துச்சுன்னா கட்சியே மொத்தமாக அழிஞ்சு போகும், அதனால் வந்து அந்த மாஸ்க்கை கழட்டிட்டு நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு அவரை கம்பல் பண்ணாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
உடம்பு முடியலன்னு வீட்டுல படுத்திருக்கக்குள்ள வீட்டுல வந்து அந்த பிறந்த நாள் கொண்டாடுனாங்க பாருங்க, போன வருஷம் பிறந்த நாள் எப்படி கொண்டாடுனாங்கன்னு சொல்லி இவங்க தலைமையில இருந்து பயங்கர சண்டை. எங்க அண்ணனை திட்டுறாங்க, நீ மூக்குல டீப்பை போட்டுட்டு எப்படி பிறந்த நாள் கொண்டாடுன, அதை எப்படி வீடியோ எடுத்து போட்டீங்கன்னு சொல்லி பயங்கர சண்டை நடக்குது. சண்டை நடந்ததுக்கு அப்புறம் உடனே அண்ணன் ஒரு மாசத்துல மெட்ராஸ்க்கு வரணும்னு சொல்லி அண்ணனை வரவழைக்கிறாங்க. வரவழைச்சிட்டு நான் நல்லா இருக்கேன்னு சொல்லு, நீ இப்படி சொல்லலைன்னா கட்சி அழிஞ்சு போகும் சொல்றாங்க. டீப்பை எடுத்துட்டு அண்ணனும் அதை மாதிரி சொல்றாங்க. அண்ணனை ஒரு சூழ்நிலை கைதியா தான் வச்சிருந்தாங்க. டீப்பை எடுத்துட்டு பேசினாரு. அன்னைக்கு நைட்டெல்லாம் மூச்சு திணறல் வந்து பேச முடியாம கிடந்தாரு.
காடுவெட்டி குருவுக்கு இன்னும் கொஞ்சம் தொடர்ச்சியாக வைத்தியம் பார்த்துருந்தா கண்டிப்பாக அவரை காப்பாற்றிருக்கலாம். ஆனால் அந்த ட்ரீட்மெண்ட் எல்லாம் தடுத்துட்டாங்க, அவருக்கு இனிமேல் காசு செலவு பண்ணுறதெல்லாம் வேஸ்ட்டு, அவர் செத்தா சாகட்டும் அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு காடுவெட்டி குருவோட தங்கச்சி அந்த ப்ரெஸ் மீட்டில் ரொம்ப டீட்டெயில்டாக பேசியிருக்காங்க.
ரெண்டாவது அண்ணனோட வ வைத்தியத்தை பண்ணக்குள்ள அவருக்கு ஆப்ரேஷன் பண்ணியிருந்தா கியூர் பண்ணியிருக்க முடியும். அங்க வச்சும் நாங்க எல்லாம் ரெடி பண்றோம். குருவுக்கு வைத்தியம் பண்ணி இவ்வளவு செலவு பண்றதுதான் வேஸ்ட்டு, அவர் பொழை அவருக்கு எதுக்கு செலவு பண்ணணும், இறந்தா இறந்துட்டு போட்டோம் அப்படியே விட்டுடலான்னு சொன்னாங்க. விட்டுடலான்னு சொன்னோன்னா நான் அழ ஆரம்பிச்சிட்டேன்.
அந்த கட்சிக்காக அவர் எவ்வளவோ உழைச்சாரு. ஆனால் அவருக்கு உடம்பு சரியில்லாமல் போன பின்னால் அவர் அந்த கட்சியிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒதுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலப்போ இனிமேல் நீ வந்து ப்ரெஸ் மீட்டுக்கெல்லாம் வராத, ஏன்னா நீ வந்தன்னா நம்ம கட்சிக்கு ஜாதி கட்சி அப்படின்னு உன்னால் ஒரு பேர் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அவரை ஒதுக்க ஆரம்பிச்சாங்க. அப்போவே அந்த கட்சியிலேருந்து விலகிடலாம் அப்படின்னு அவர் முடிவெடுத்துட்டதா சொல்கிறாங்க.
கூப்பிட்டாங்கன்னு வந்தாரு. வந்தவரை டி நகருக்கு வர வேண்டாம், நீ வீட்டுல இரு, நீ வந்தா ஜாதி கட்சின்னு ஆயிடும், எனக்கு பேரு கெட்டு போகும், நீ வராதன்னு சொன்னாங்க. எங்க அண்ணன் ஒண்ணுமே சொல்ல திரும்பி வீட்டுல உட்காந்து, எங்க அப்பா செத்த அன்னைக்கு கூட எங்க அண்ணன் அழுதது கிடையாது, வந்து தண்ணி கலங்கி அப்படியே உட்காந்தாரு. இதுக்கு மேலே நான் அந்த கட்சியில இருக்கணுமான்னு எங்க அக்கா தங்கச்சி நாலு பேரையும் கூட்டு வச்சு கேட்டாரு.
ஆனா கட்சியை விட்டு விலகியே இருந்த அவரை அந்த ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலப்போ அவர் பிரச்சாரத்துக்கு ஒரு நாள் கூட வராமல் இருந்தப்போ அட்லீஸ்ட் ஒரு பத்து நாளாச்சும் வந்து தேர்தல் பிரச்சாரம் பண்ணிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரை காலில் விழுந்து கூட்டிட்டு போயிருக்காங்க. அப்போ உடம்பு சரியில்லாமல் இருந்த அவர் வந்து என் உடம்புல இப்போ உயிர் மட்டும்தான் இருக்கு, வேணும்னா அதையும் எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
போன பாராளுமன்ற எலெக்ஷனுக்கு பிரச்சாரத்துக்கு எங்க அண்ணன் வரல. கடைசியில ஒரு பத்து நாள் பத்து நாளாவது வாங்கன்னு சொல்லிட்டு மிட் நைட்டு பன்னெண்டு மணிக்கு, அவங்க பேரை சொல்ல விரும்பல, நாலு பேர் தலைமையில உள்ளவங்க வந்து எங்க அண்ணன் காலில் விழுந்தாங்க. காலில் விழுந்து எப்படியாவது ஒரு வாரமாவது வந்து பிரச்சாரம் பண்ணுங்கன்னு வந்து கூப்பிட்டாங்க. இது தப்பு செய்யற குரு, இவங்க கூட மாட்டிட்டு இருக்க. ஆமா, கர்ணனா துரியோதனன்ட்ட மாட்டிட்டேன், நான் என்ன செய்யறது, என்னால தப்பிச்சு வெளில வர முடியல, என் உயிரை தான் கொடுக்க முடியும். நாங்க கடைசியில அந்த டீப்பு போடக்கூடாதுன்னு எங்க அண்ணனுக்கு நான் சொல்றேன், போட்டா உனக்கு நினைவு இருக்காதுன்னு சொல்றேன். இவங்கெல்லாம் போய் இல்ல நினைவு இருக்குன்னு சொல்றாங்க. அப்ப என்னன்னு என்ன கேட்டாரு, நினைவு இருக்காது பொய் சொல்றாங்கன்னு சொன்னேன். ஐயாவை பார்த்துட்டு இந்த உயிர் தானே வேணும், எடுத்துக்கு, எல்லா எடுத்துக்குன்னு சொல்லிட்டு இப்படி திரும்பிட்டாரு. திரும்பிட்டு எங்க அண்ணன் கண்ணுல தண்ணியா வந்துச்சு. அதுதான் நான் கடைசியா எங்க அண்ணன் பேசின வார்த்தையே.
அதை விட முக்கியமா ரெண்டாயிரத்தி பதிமூணுல காடுவெட்டி குரு ஜெயிலுக்கு போயிட்டு வந்து அதுக்கப்புறம் ரிலீஸ் ஆன பின்னால அவர் சுத்தமாக உடம்பு சரியில்லாமல் இருந்தப்போ கூட அன்புமணி ராமதாஸோட பொண்ணு கல்யாணத்துக்கு வந்து இருபத்தஞ்சு லட்ச ரூபா பணம் கொடு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆனால் அவர் வந்து என்கிட்ட காசு இல்லை, வட்டிக்கு காசு வாங்கி கொடுத்தா அதை திரும்ப கட்டுறதுக்கு என்கிட்ட காசு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் தான் வந்து அவங்க கூட வந்து அந்த பேச்சுவார்த்தை ரொம்ப கம்மியாயிடுச்சு, சுத்தமாக நின்றுச்சு அப்படின்னு சொல்றாங்க.
நடக்க முடியல, ரொம்ப முடியாம போயிட்டாங்க ஜெயிலன்னு வந்த உடனே. அப்ப உடனே அந்த சமயம் தான் அன்புமணியோட பொண்ணுக்கு கல்யாணத்துக்கு இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் கணம் காசு கொடுன்னு சொல்லி எங்க அண்ணனை கேட்டாங்க. என்கிட்ட ஏது பணம்னு அவர் சொன்னாரு. வட்டிக்கு வாங்கி கொடுங்கன்னு சொன்னாங்க. நான் வட்டிக்கு வாங்கி கொடுத்துட்டு எங்க இருந்து வட்டி கட்டுவேன்னு எங்க அண்ணன் சொன்னாரு. அதனால அவங்களுக்கு இவங்களுக்கும் பேச்சுவார்த்தையே இல்லாம இருந்தாங்க ஆறு மாசம்.
காடுவெட்டி குருவோட பொண்ணும் தொடர்ச்சியாக ஒரே ஒரு விஷயத்தை தான் சொல்றாங்க. அதாவது அந்த கட்சியில வந்து காடுவெட்டி குரு இருந்தா அவங்களோட பையன் அன்புமணி ராமதாஸோட வளர்ச்சிக்கு ஒரு மிகப்பெரிய தடையா இருக்கும் அப்படிங்கிறதால தான் வேணும்னே வந்து எவ்வளவோ வாய்ப்பு இருந்தும் கூட காடுவெட்டி குருவோட ட்ரீட்மெண்ட்டுக்கு எந்த ஏற்பாடும் பண்ணாமல் விட்டுட்டாங்க. அவங்க நினைச்சிருந்தா அவரை காப்பாற்றி இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க.
அவர் நினச்சிருந்தா அவர் எப்பயோ கூப்பிட்டு போய் அவர் சிங்கப்பூரில் கூப்பிட்டு போய் வைத்தியம் பார்த்துருக்க முடியும். அதை அவர் செய்ய செய்யலை. ஏன்னா அவர் எப்படியாவது செத்து போனால் இவங்க பையன் வளருவாங்க அப்படின்னு ஒரு நோக்கத்தில் எங்கள் அப்பாவை கொன்னுட்டாங்க.
இப்போ வரைக்கும் காடுவெட்டி குருவோட குடும்பத்தினர், காடுவெட்டி குருவோட பையன் பொண்ணு எல்லாருமே தொடர்ச்சியாக நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருக்காங்க. போன வாரம் கூட காடுவெட்டி குருவோட மகளும் மருமகளும் ஒரு ப்ரெஸ் மீட் ஒன்று வச்சிருந்தாங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலையும் கூட ராமதாஸையும் அவரோட பையனையும் தோற்கடிக்கிறது தான் வந்து எங்களோட லட்சியம். ஏன்னா வந்து கட்சிக்காக அதிகம் போராடின, கட்சிக்காக அதிகம் வேலை பார்த்த காடுவெட்டி குருவே அவங்க காப்பாற்றலை, தமிழ்நாட்டை காப்பாற்ற போகிறாங்க, அவரோட பையனுக்காக மட்டும்தான் இப்போ வரையும் கட்சி நடத்திட்டு இருக்காரு அப்படின்னு கிளி கிளின்னு கிழிச்சிருந்தாங்க.
அன்புமணி ராமதாஸ் அவர்களையும் ராமதாஸ் அவர்களையும் அரசியல் அனாதையாக்கி அரசியல்ல இருந்து அவங்க ரெண்டு பேரும் அகற்றணும். மொத்தமா பையனுக்கு மகனுக்கு மட்டும்தான் கட்சி நடத்தணும்னா பாட்டாளி மக்கள் கட்சியின் பேரை மாதிரி பாட்டாளி மகன் கட்சி, பாட்டாளி மருமகள் கட்சியின் பேரை மாத்திட்டு போகலாம். ஏன் அந்த இந்த சமுதாயத்திலேயோ இல்ல பாட்டாளி மக்கள் கட்சியிலயோ ஒரு பெண்மணி கூட இல்லையா? சௌமியா அவர்களுக்கு தான் அந்த பதவி கொடுக்கணும், எம்பி சீட்டு. இருபத்தஞ்சு தியாகிகள் உயிரை விட்டதுனால தான் நீ இன்னைக்கு சோறு திங்கிற. இருபத்தஞ்சு பேர் உயிரை விட்டதுனால தான் அன்புமணி இன்னைக்கு மூணு வேளை சோறு திங்க முடியுது. அப்படி இருக்கும்போது அவங்க குடும்பத்துல ஒருத்தர் கூட்டு கொடுத்தா என்ன?
மொத்தத்தில் காடுவெட்டி குருவோட வாழ்க்கையை பார்க்கும்போது ஒரே ஒரு விஷயம்தான் தெள்ள தெளிவாக புரியும். ஜாதியோ இல்லை மதமோ என்றைக்குமே யாரையும் காப்பாற்ற போகிறதில்ல. ஜாதியின் பெயராலேயோ இல்லை மதத்தின் பெயராலேயோ நீங்கள் நிறைய வன்முறை பண்ணலாம், கலவரம் பண்ணலாம், காதலர்களை பிரிக்கலாம், வெட்டலாம், என்ன வேணால் பண்ணலாம். ஆனால் அந்த ஜாதி என்றைக்கும் உங்களை காப்பாற்றாது. நீங்கள் தான் வாழ்க்கை முழுக்க அந்த ஜாதியும் மதத்தையும் நீங்கள் தான் காப்பாற்றி தெரியணும். தன்னோட ஜாதிக்காகவும் தன்னோட ஜாதி கட்சிக்காகவும் உயிரே கூட கொடுக்கறதுக்கு தயாராக இருந்த காடுவெட்டி குரு மாதிரி ஒருத்தருக்கே வந்து அவரோட கடைசி காலகட்டத்தில் மருத்துவ செலவு கூட வழி இல்லாமல் தான் இருந்திருக்காரு. அதே போல் அவர் பேசின அந்த ஜாதி வெறி பேச்சுக்காக அவர் மட்டும் தான் அரெஸ்ட் ஆகி ஜெயிலுக்கு போனார். மற்றபடி அந்த கட்சியோட தலைவரோ இல்லை அந்த கட்சி தலைவரோட பையனோ வந்து எந்த வித கஷ்டத்தையும் அனுபவிக்கலை. இவரை வந்து ஒரு காடுவெட்டி குருவை ஒரு ரவுடி, ஜாதி வெறின்னு சும்மா அவரை அடையாளம் காட்டிட்டு அவங்க நல்லபடியாக தான் இருந்தாங்க. அந்த கட்சி தலைமையோட பசங்க பேரப்பிள்ளைங்க எல்லாருமே வெளிநாட்டில் படிச்சுட்டு இருக்காங்க, இல்லைன்னா வெளிநாட்டில் குடியுரிமை வாங்கி அங்கேயே செட்டில் ஆகிற அளவுக்கு வளர்ந்துட்டாங்க. ஆனால் காடுவெட்டி குரு மாதிரி தன்னோட ஜாதிக்காகவும் கட்சிக்காகவும் மட்டுமே வாழ்ந்த பல பேர் வந்து எந்தவித சுகத்தையும் அனுபவிக்காம, எந்த சொத்தும் சேர்க்காம, அடிப்படை வசதி கூட இல்லாமல் தான் இருக்காங்க. இதுவே கட்சி தலைமையை பார்த்தீங்கன்னா பல தலைமுறைக்கு சொத்து சேர்த்து சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக இந்த படத்துல இதைத்தானே பேசியிருக்கணும், இந்த உண்மையைத்தானே இந்த படத்துல காட்டியிருக்கணும். மனுஷனை மனுஷனா மதிங்க, ஜாதியை தூக்கி போட்டுட்டு எல்லாரும் படிச்சு முன்னேறுங்க அப்படின்னு தானே இந்த படத்துல சொல்லியிருக்கணும். ஆனா இந்த படத்தோட இயக்குனர் வழக்கம் போல கத்தி, அருவா, அடிதடி, ஜாதி பெருமைன்னு இதையே தான் கெத்தா காட்டிட்டு இருப்பீங்க அப்படின்னா ஆக்சுவலா இந்த படத்தை யாருக்காக எடுத்திருக்கீங்க? யாரை ஏமாத்துறதுக்காக எடுத்திருக்கீங்க? உங்க சமூகத்து இளைஞர்களை திரும்ப தப்பான ஒரு வழியில கொண்டு போற மாதிரி அவங்களுக்கு எதிரான ஒரு வேலையை தான் இந்த படம் மூலமா பார்த்துருக்கீங்க. வேற ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. ஸோ இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. நீங்க ஏற்கனவே இந்த காடுவெட்டி திரைப்படத்தை தேட்டரில் பார்த்துருந்தீங்கன்னா உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்க. மீண்டும் வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம். இன்னும் நிறைய சினிமாக்கள் பார்ப்போம், நிறைய நிறைய சினிமாக்கள் பற்றி பேசுவோம். நன்றி.